மேஷராசி அன்பர்களுக்கு இந்த தை மாதம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாங்க. பொதுவாகவே நீங்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று பார்க்கும் பொழுது, அதாவது ரொம்ப பெரிய குறிக்கோள்களை கூட கொண்டவர்கள் என்று தான் சொல்ல வேண்டும். அது மட்டுமின்றி முதலில் உங்களுடைய இலக்கினை முடிக்கும் வரை ஓயாத ஒரு நபர் என்றால் அது உங்களுக்கு தான் பொருந்தும். இந்த மாதத்தில், அதாவது குறிப்பிட்டு சொல்லப்போனால் இந்த தை மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது, அதாவது செவ்வாய் மற்றும் புதன் பகவான் தனு ராசியிலும் விருச்சிகத்தில் செவ்வாய் பகவானும் சஞ்சரிக்கின்றார்கள். மகரத்தில் யார் என்று பார்க்கும் பொழுது சூரிய பகவான் அதாவது தை மாதத்தில் பிரவேசிக்கின்றார். கும்பத்தில் சனி பகவானும் மீனத்தில் ராகு பகவானும் சஞ்சரிக்கின்றார்கள். கேது பகவான் கன்னியில் சஞ்சரிக்கின்றார்கள். குரு பகவான் மேஷத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். சரிங்க, இவ்வாறு சஞ்சரிக்கும் பொழுது மேஷராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் என்று பார்க்கும் வகையில் உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் பாக்கியத்தில் இருப்பது மிக விசேஷம். அதுவும் புதனுடன் இணைந்து இருப்பதால் நிச்சயமாக பல சாதனைகளை நீங்கள் செய்ய போகிறீர்கள். குறிப்பாக பார்க்கும்பொழுது முடியாது என்ற சில காரியங்களை கூட செய்து முடிப்பதில் இந்த மாதம் உங்களுக்கு பக்கபலமாக கிரகங்கள் ஒத்துழைக்கிறது. உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் எங்கே இருக்கிறார் என்றால் களத்திரஸ்தானத்தில் வீற்றிருந்தார். அவர் அஷ்டமஸ்தானத்தில் சென்றிருப்பதால் என்ன மாதிரியான பலன்கள் கிட்டும் என்று பார்க்கும்பொழுது நிச்சயமாக கவலைப்படாதீர்கள். பண வரவில் பங்கமில்லை என்று சொல்லலாம். காரணம், தனஸ்தானத்தை சுக்கிர பகவான் பார்வையிடுகின்றார். அது மட்டுமா, மாணவர்களுக்கு என்று பார்க்கும்பொழுது நல்ல ஞானத்தை அருளுவதும் மற்றும் ஆசிரியர்களிடம் மற்றும் பொதுமக்களிடமும் நல்ல ஒரு பெயரினையும் பாராட்டையும் வாங்கக்கூடிய ஒரு நிலை உண்டு. ஒரு சிலருக்கு மதிப்பெண்கள் அதிகரிக்கும் மற்றும் தாங்கள் நினைத்த துறையையே தேர்ந்தெடுக்கக்கூடிய வாய்ப்பும் மின்னும். இன்னும் ஒரு சிலருக்கு அயல்நாடுகளுக்கு சென்று படிக்க வேண்டும் என்ற ஆர்வங்கள் மிகுதியாகும். இது மட்டுமா, கணவன் மனைவி ஒற்றுமையில் நிச்சயமாக எந்த ஒரு பங்கமும் இல்லாமல் இந்த மாத பிற்பகுதியில் நிச்சயமாக நிகழும். இப்பொழுது ஆரம்பத்தில் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்படத்தான் செய்யும். அதற்கு நீங்கள் பொறுமையை காப்பது மிக உத்தமம். இந்த மாதம் நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் அதாவது முருகப்பெருமானை தியானியுங்கள், நல்லதே நடக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் சிவப்பு மற்றும் மஞ்சள். இந்த மாதம் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.